அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில் மீனம் ராசிக்கு இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவகத்தில் இருக்க போகுது. இதோட பலன்கள் என்ன என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்க செவ்வாய் வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரலும் உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவகத்தில் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 11ஆம் பாவகத்தில் உச்சம் பெறுவது நன்மை. இந்த சுக்கிரன் 3ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் 11ஆம் பாவகத்தில் இருப்பார். அப்போ அங்கே வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை ஏற்படுது. இந்த செவ்வாய் சுக்கிரன் 11ஆம் பாவகத்தில் இருப்பதனால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மீனம் ராசியை பொறுத்தவரையிலும் குறிப்பாக இப்போ ஜென்மத்திலேயே வந்து ரேவதி நட்சத்திரத்தில் ராகு பகவான், 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ அப்போது மீனம் ராசியில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம், ஏதோ ஒரு வகையில் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான மன அழுத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே கூட நாம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், திருமண வாழ்க்கையில் தனிமை ஏன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போது பார்த்தீங்கன்னாக்க மேரேஜ் லைஃப்பில் வந்து பெரும்பாலானோருக்கு வந்து பாதிப்புகள், பிரச்சனைகள். இதில் வந்து அதிர்ஷ்டம் அடைந்தவர்கள் யாருன்னாக்க திருமண வாழ்க்கையில் வந்து சரியான மேட்சிங், திருமண பொருத்தம் செய்து கல்யாணம் பண்ணவங்க அதிர்ஷ்டசாலிகள். அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இயற்கையாகவே சில பேருக்கெல்லாம் வந்து சரியான மேட்சிங்காக அமைந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்க கருத்து வேறுபாடு இல்லை, சண்டை இல்லை. ஆனால் தொழில் காரணமாக கூட சில பேர் பிரிந்திருப்பாங்க, தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, பிள்ளைகள் தொடர்பான மன வருத்தங்கள், பிள்ளைகளை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது பிள்ளைகளால் மன வருத்தம், செலவுகள், இப்படியும் சில பேருக்கெல்லாம் இப்போ இருந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையெல்லாம் மாறுமா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க கர்மாவோட கஷ்டத்தை எந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னாக்க நம்ம செய்த முன் வினைகள் இப்போ வந்து நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்குதுன்னாக்க இந்த மாதிரி ஏழரை சனியோட விரயச்சனி, ஜென்மசனி, பாதசனி காலகட்டத்தில் நம்ம பாதிப்புகளை அடைவோம். ஸோ அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னாக்க மீனராசிக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், தொழிலையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒர்க் ப்ரெஷர், கடந்த காலத்திலேயே வேலையில் ஒரு இடமாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும், இடம் மாறி இருப்பீங்க, போன இடத்துலையும் நிம்மதி இல்லை, ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், மேலதிகாரிகளால் அல்லது சக பணியாளர்களால் ஏதோ ஒரு வகையில் அந்த இடத்துல ஒரு டிஸ்டர்படாக ஃபீல் பண்ணுவீங்க, கொஞ்சம் பிரச்சனையோடு ஃபீல் பண்ணுவீங்க. வேலையில் கூட எப்போ ஒரு சேஞ்சஸ் வரும், ஒரு இடமாற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இது. இந்த செவ்வாய் உச்சமாகிறதுனால இப்போ ட்ரை பண்ணலாம், ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 45 டேஸில் வந்து உங்களுக்கு அதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் என்றால் குறிப்பாக தன வரவு வரும். மற்றவங்ககிட்ட பணம் கொடுத்து வச்சுருந்தீங்க, குடுக்கல் வாங்கல்ல ஈடுபட்டிருக்கீங்க, ரொம்ப நாளாக வாங்க ட்ரை பண்ணியும் வாங்க முடியல அப்படின்னாக்க அந்த பணம் உங்கள் கைக்கு வரும். சில பேருக்கு கடன் வாங்குவதின் மூலம் கைக்கு பணம் வரும். மொத்தத்தில் பணம் வந்து கைக்கு வரும், கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும். சரி, அந்த பணம் அப்படியே இருக்குமானாக்க அது செலவுகளும் அதிகமாகவே ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க சொத்துக்கள் தொடர்பாக, வீடு, வாகனம் இந்த தொடர்பாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். இந்த செவ்வாய் கிரகம் என்பது உங்கள் ராசிக்கு வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில் வந்து சுக்கிரனோடு சேரும்போது குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கூட இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு, இது வந்து பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குன்னாக்க குடும்ப வாழ்க்கை தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்ல தீர்வா அல்லது சரியில்லாத தீர்வா அப்படின்பது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான். நம்ம ஏற்கனவே இதை பற்றி தெளிவாக வீடியோ போட்டேன். அதாவது ஒருத்தரோட ஜாதகத்தில் கலஸ்தர தோஷம், தாரதோஷம் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்திலையும் கலஸ்தர தோஷம், தாரதோஷம் இருக்குது அப்படின்னாக்க அவர்களுக்கு தீர்வுகள் என்பது என்னவா இருக்கும்னாக்க இரண்டு தாரத்தை ஏற்படுத்தும், பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லைன்னாக்க இந்த காலகட்டத்தில் சமரச பேச்சுக்கு முயற்சி பண்ணணும். தொழில் காரணமாக தான் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது சேர்ந்து எங்கேயாவது சுற்றுலாவோ அல்லது வேற ஒரு ஊருக்கோ டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலையோ கூட சில தம்பதியர்களுக்கு ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் தொடர்பாக கொஞ்சம் செலவுகள் ஆகும். இந்த 11ஆம் பாவகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால 5ஆம் இடத்தை பார்க்கும். அந்த அடிப்படையில் பிள்ளைகளால் செலவுகள், குழந்தை பாக்கியத்துக்காக செலவு செய்கிறது அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து பிள்ளைகளால் மன வருத்தங்கள்லாம் இந்த காலகட்டத்திலும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இந்த செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க விரயங்களும் ஆகும். குறிப்பாக வீடு, வாகனம், சொத்துக்கள் தொடர்பான செலவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும் உங்களுக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க சில பேருக்கு வந்து வேலையில் வந்து இடமாற்றங்களும் பயணங்களும் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். வேலையில் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புக்காக இடமாறுதல்களோ அல்லது சில பேருக்கு வந்து வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். ஒரு நீண்ட தூர பயணமாக கூட அது அமையும். சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னாக்க தாய்நாட்டு பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் தாய்நாட்டுக்கு வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையோ அல்லது இங்கேயே வந்து ஒரு வேலை பார்க்கலான்ற ஒரு எண்ணமோ இந்த காலகட்டத்தில் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் வந்து இந்த மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ராவல் இருக்குது. அது வந்து வேறு ஸ்டேட்டுக்கு போகலாம் அல்லது வேறு நாட்டுக்கு போகலாம். மொத்தத்தில் ஒரு தொலைதூர பயணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களோட பகச்சிக்கிட்டு போன உறவுகள் அல்லது நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட ஆதாயம் பெறுவதற்காக உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும்.
இந்த 9ஆம் அதிபதி உச்சம் பெறும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கு ஒரு சரியான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும், தீர்ப்புகள் கிடைக்கும், அது கைக்கே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அதனால் ஆதாயங்கள் உண்டு. இந்த முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முயற்சிகள்லாம் பலிதமாகும். திருமண முயற்சிக்காக நீங்கள் வரன் பார்க்குறீங்கனாலேயும் அந்த வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புண்டு. புதிய வேலை வாய்ப்பு தேடுறீங்க, வேலையை தேடிட்டு இருக்கிறவங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டியூரேஷனில் வந்து உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நான் சொல்கிறது ப்ரைவேட் வேலை. அரசு பணிக்கு போகணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கான்னு செக் பண்ணிங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த பிராப்தங்கள் அரசு பணிக்கு போகணுன்ற ஒரு பிராப்தம் இருக்குன்னாக்க நீங்கள் படித்தாக்க அதில் முன்னேற்றம் உண்டு, வெற்றியும் உண்டு, வேலையும் கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகணும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் அரசு பணிக்காக போராடிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க ஒரு பக்கம். ஆனால் அது கிடைச்ச பாடம் இல்லைன்ற மாதிரி காலம் போயிட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை முறையான தட்சணை கொடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க அது சரியாகவும் இருக்கும். உங்களுடைய தைரிய வீரியம் வந்து கூடுதலாகவே இருக்கும். தயங்கி நின்றதெல்லாம் தள்ளி போய் இப்போ கொஞ்சம் முயற்சி எடுப்பீங்க. சில விஷயத்துக்கு நீங்களே போல்டாக இறங்கி ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துடும். அதாவது லைஃப்லேயே கூட பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னாலும் சரி, அல்லது வேலையில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா கூட இந்த லைஃப்பில் இவ்வளோதான், நம்மளுடைய பிராப்தங்கள் இதுதான் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. லாபமும் உண்டு. உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானம், கட்டிடவியல், வீடு கட்டுறது, வாங்குறது, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வருமானம் நல்லா இருக்கும். உணவுத்துறை, டிரான்ஸ்போர்ட்டு, கம்ப்யூட்டர், இன்ஜினியரிங், மருத்துவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே வருமானம் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சேஞ்சஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். குறிப்பாக வந்து பிஸ்னஸில் சேஞ்சஸ் பண்ணி புதிய ஐடியாக்களை புகுத்தி மாற்றி செய்வீங்க. அல்லது அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்த மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ இடமாற்ற சிந்தனை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் இருக்கும். சில பேருக்கு வீடு மாற்றங்கள் கூட ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் வந்து நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் அதிகமாகவே ஏற்படும். 11ஆம் பாவகத்தில் இரண்டு வலிமையான கிரகங்கள் இருக்கும்போது இந்த மறுதாரத்திற்கு, இரண்டாம் திருமணத்திற்காக வரன் பார்க்குறீங்க அப்படின்னாக்க அதற்கான வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு மனக்குழப்பமும் டென்ஷனும் இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு கருத்து வேறுபாடு இருந்து ஒரு டென்ஷனோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் உடல்நல விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுது. உடல்நலத்தில் கவனம் செலுத்திங்க. இந்த 9 குறைவன் உச்சம் பெற்று சுக்கிரனோட சேரும்போது தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும். தந்தையால் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க கல்வியில் நல்ல கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. இந்த வாக்கு ஸ்தானாதிபதி 8 குருவினோட சேரும் போது பார்த்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கோபம், டென்ஷன், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கருத்து வேறுபாடுகள், நீங்கள் ஏதாவது ஒரு சொல்லாத விஷயத்த சொன்னதாக நினச்சிக்கிட்டு சச்சரவுகள், பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். அதனால் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதிகமாக பேசாமல் இருக்கிறது கூட நன்மை. வாழ்க்கை துணைவரோடும் சரி, உறவுகளோடும் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த எட்டுக்குருவினோட செவ்வாய் உச்சமாகிறதுனால நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக போல்டாக சொல்லக்கூடியவர். அப்படி சொன்னீங்கன்னாக்க இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னாக்க உங்களை பற்றி தவறான புரிதல்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையா இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்திலையும் அதே மாதிரியான ஒரு நிலைமை இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த செவ்வாய் உச்சமாகும் போது சொத்துக்கள் தொடர்பான நன்மைகள் வரும். இரண்டாம் அதிபதி உச்சமாகும் போது குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். வாக்கால் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் வாக்கு கொடுக்கறது, இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இதை பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தீங்கன்னா கூட அது கொடுக்க முடியாது போகும், கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதனால் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, செயல்படுறதே பெஸ்ட்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த செவ்வாயும் சுக்கிரனுமே பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கு வந்து செவ்வாய் வந்து கலத்திரக்காரகன். அவருடைய வாழ்க்கையை பார்க்கறதுக்கு நம்ம செவ்வாய் பார்ப்போம். ஆண்களுக்கு வந்து சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரன் கலஸ்தரக்காரகன். காலபுருஷ தத்துவத்தோட கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன் தான். இப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது காதல் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இளைய தலைமுறையாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் எதிர்பாலினுடைய நட்பு, காதல்லாம் கூட ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். அல்லது எதிர்பாலினுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதே போல் ஒர்க் பண்ணுற இடத்துல கூட பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாலினுடைய சப்போர்ட்டோ, எதிர்பாலினுடைய நட்போ, அவர்களுடைய ரிலேஷன்ஷிப்போ கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய ராகுவும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் அது நிரந்தரமாக இருக்க விட மாட்டாங்க. அது வந்து மகிழ்ச்சியற்ற தன்மையை ஏற்படுத்தும். அதனால் ஒரு மன அழுத்தத்தையோ அல்லது மன கஷ்டமோ அல்லது பண நஷ்டத்தையோ ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றதுக்கு மட்டும் பலன் சொன்னாக்க பாசிட்டிவ்னு சொல்லிடலாம். ஆனால் அங்கே ராசியில் ராகு இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது. கேது வந்து டிட்டாச்மெண்ட்டையும் கெடுக்கிறதையும் பார்த்துக்குவார். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த உறவு முறைகள்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்களோட உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கிட்டு மௌனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பொருளாதாரம் வரும். ஒரு வேலையை விட்டவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு வேலை வந்து கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அது வந்து நடக்கும். அதாவது சில பேருக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஜாயின் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வரும். அதுதான் இடமாற்றங்களும் பயணங்களும்னு சொன்னேன். சில பேருக்கு வேலையை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஒரு ஷாப்பை மாற்றுறது, நிறுவனத்தை மாற்றுறது, அல்லது தொழில் ஐடியாவை மாற்றுறது, புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதனால் பணம் வரும். ஸோ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சமாளிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த செவ்வாய் உச்சமாகறதுனால லாபங்கள் வரும். அதே சமயத்தில் ஃபேமிலி லைஃப்பில் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வரும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.